வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரேட்டான சிக்கன் கோலா உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதும் இது கூட கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 10-15 சின்ன வெங்காயமும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கூடவே 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இதை 1 மினிட்க்கு வதக்கி விடுங்க. இது கூடவே ஒரு 4 ஸ்பூன் அளவு துருவின தேங்காய் பூ சேர்த்துட்டு இதையும் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி 300 கிராம்ஸ் அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். இதை குட்டி குட்டி துண்டுகளாக வெட்டிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கனை ஒரு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வேக விடுங்க. சிக்கன்லேருந்தே நல்லா தண்ணி விடும். அப்பப்போ திறந்து பார்த்து இந்த மாதிரி லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 10 to 12 minutes ஆகும் சிக்கன் நல்லா வெந்து வரதுக்கு. இது நல்லா சுருளை வதக்கிட்டு ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவை அரைச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கைவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே நம்ம சாப் பண்ண மல்லி இலைகளையும் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கையில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம பொட்டுக்கடலை மாவும் எக்கும் ஆட் பண்ணுறனால நம்மளுக்கு உருண்டைகள் உடையாமல் இந்த மாதிரி நல்லா கிடைக்கும். இப்படி எல்லா உருண்டைகளையும் உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஆயில் கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் இருக்கிறப்ப நம்ம ஒவ்வொரு பால்ஸாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். போட்டதுமே நீங்கள் திருப்பி விட்டுறாதீங்க. ஒரு 1 மினிட்க்கு அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சே பொரிங்க. உருண்டைகள் ரொம்ப நேரம் வேகணும்னு இல்லை, because நம்ம ஆல்ரெடி சிக்கன் எல்லாம் நல்லா வதக்கிட்டோம். ஸோ இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனிஷ் ஆனதும் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதை கிட்ஸுக்கு ஈவினிங் ஸ்நாக்காக பண்ணி கொடுக்குறப்ப ரொம்பவே விருப்பமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக எல்லோரும் மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.